வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து ஏப்ரல் 20 ஒரு அற்புதமான சிந்தனை. கலாச்சாரம். நம்முடைய வாழ்க்கையே ஒரு கலை என்று சொல்வார்கள். நம்முடைய அறிவை கொண்டு அதை நாம் எப்படி வாழ்வது, எப்படி மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்வது என்பதையெல்லாம் உணர்ந்து வாழுகின்ற போது நமக்கும் நம்மை சார்ந்திருக்கிற இந்த சமுதாயத்திற்கும் உடல் அளவிலோ மனதளவிலோ துன்பம் தராத நிலையில் நம்முடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும். இதுவே கலை என்று சொல்லப்படுவது. ஐந்தறிவு விலங்கினங்கள் வரைக்கும் இந்த கலையெல்லாம் தெரியாது. இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை அவைகளெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மனிதன் மட்டுமே ஆறாவது அறிவு என்று சொல்லி பெருமையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறவன் அந்த அறிவை கொண்டு மற்றவர்களுக்கு உடலாலோ மனதாலோ எண்ணம் சொல் செயலால் துன்பம் தராத நிலையில் வாழ்க்கையை வழிநடத்த வேண்டும். இதுதான் வாழ்க்கையே ஒரு கலை என்று சொல்லி, துன்பம் தராத நிலையில் நாம் வாழ்க்கையை நடத்தும் போது இது ஒரு ஆச்சாரம் என்று சொல்லி, அதாவது ஆச்சாரம் என்பது யாருக்கும் துன்பம் தராத நிலையில் நாம் வாழ்க்கை நடத்துகிறோமே அதை ஆச்சாரம். இந்த இரண்டு சொற்களின் காம்பவுண்ட் வேர்டு அப்படின்னு வேதாத்திரி குறிப்பிடுகிறார். கலை பிளஸ் ஆச்சாரம் கலாச்சாரம் என்று அற்புதமாக வழங்கப்படுகிறது. இதை நம்முடைய ஆங்கிலேயர்கள் இங்கே ஆண்டு கொண்டிருந்த போது உணர்ந்து என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், கலை பிளஸ் ஆச்சாரம் கலாச்சாரம், அதில் நெடில் இருப்பதை குறைத்து குறிலாக மாற்றி கல்ச்சர் என்று அவர்களுடைய பாஷையில வைத்துக் கொண்டார்கள். ஏனென்றால் இந்த வார்த்தை சிறப்பாக இருப்பதாக சொல்லுவதனால், பேசப்படுவதனால் நம்முடைய நாட்டுக்கும் இது சிறப்பாக இருக்கும் என்று கலாச்சாரத்தை தான் குறிலாக்கி கல்ச்சர் என்று வைத்து விட்டார்கள் என்று சொல்வாங்க. அந்த அடிப்படையில் அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி காச்சார முறைப்படி நாம் வாழ வேண்டும் என்றால் எல்லோரும் மனவளக்கலையை பின்பற்றி அந்த அடிப்படையில் உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், கருமைய தூய்மை, இறை உணர்வு பெற்று வாழும்போது மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் துன்பம் தரமாட்டோம் என்ற அடிப்படையில் உடுமலை நாராயண கவி என்ற கவிஞர் ஒரு திரைப்பட பாடல் எழுதியிருப்பார். பார் முழுதும் உணவு நீர் பொரு பார் முழுதும் மனித குல பண்புதனை விதைத்து பாமரர்கள் நெஞ்சத்தினீர் படிப்பறிவை வளர்த்து போர் முறையை கொண்டவர்க்கு நேர்முறையை விதைத்து சீர்வளர தினமும் சிநேகமதை வளர்த்து பெற்ற திருநாட்டினிலே பற்றுதனை விதைக்கணும், பற்றுதனை விதைத்துவிட்டு நல்ல ஒற்றுமையை வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே பண்புதனை வளர்க்கணும் என்று ஒரு அற்புதமான கவியை எதிர்ப்பார்கள். நாம் கடைபிடிக்க வேண்டிய கலாச்சார பண்பாடு அதில் இணைந்திருக்கும். அதனால் இந்த பாடலை நாம் மேற்கோள் காட்டிக் கொள்ளலாம் என்று சொல்லி இந்த சிந்தனையை நமக்கு வழங்கிய மனவளக்கலை அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.